வணக்கம், welcome to Yoga Tantraas. September அஞ்சு ஆறு ஆகிய தேதிகளில் கோயம்புத்தூரில் கேலக்ஸி ஹெல்த் எஜுகேஷனோடு சேர்ந்து நாம் தந்திராஸை பற்றிய வகுப்புகள் எடுத்தோம். அப்போ அந்த செஷனானது ஆன்லைன்லேயும் நடந்தது. ஆன்லைன் மூலியமாகவும் கற்றுக்கொண்டார்கள், ஆஃப்லைன் அதை நேரடியாகவும் வந்து பயிற்சி எடுத்துக்கிட்டாங்க. அந்த பயிற்சியானது ரொம்ப இன்ட்ராக்டிவாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் போச்சு. பயிற்சிகளும் போச்சு, இன்ட்ராக்டிவாக பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டோம். அப்போ அந்த சரணாகதியை பற்றி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அப்போ ஒரு ஐம்பத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஒரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதை நாங்கள் கூட ரொம்ப சிரமப்படுத்தி சொன்ன மாதிரி இருந்துச்சு சாம்பிள்ஸ்லாம், அந்த எக்ஸாம்பிள்ஸ்லாம். அந்த அம்மா என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் நான் ஒரு நாலஞ்சு வருஷமாக என் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தோம். என் பொண்ணு நல்லா படித்த பொண்ணு, அழகான பொண்ணு, நல்ல வ வசதிக்கு குறைவு இல்லாத பொண்ணு, எங்கள் குடும்பம் ஓரளவுக்கு நல்ல வசதியான குடும்பம் கூட. அப்படி இருந்தும் கூட பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை அமையவே இல்லை. நாங்களும் போகாத கோயிலில் போய் போய் என் பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல மாப்பிள்ளை கொடு, நல்ல வாழ்க்கையை கொடு அப்படின்னு வேண்டி கேட்டுகிட்டே இருந்தேன். ஒரு தடவை கோவப்பட்டு போய் கடவுள்கிட்ட, அப்பா அது இனிமேல் என் பிள்ளை இல்லை, உன் பிள்ளை, ஆ உன் பிள்ளைக்கு எப்போ நல்ல ஒரு மாப்பிள்ளையை கொடுப்பையோ கொடு, இனி வந்து உங்ககிட்ட வந்து நான் வந்து நிற்க மாட்டேன், ஏன்னா அது உன் பிள்ளை, என் பிள்ளை இல்லை அப்படின்னு சண்டை போட்டு உரிமையோட சண்டையை போட்டு வந்துட்டாங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரத்திலேயே வந்து நல்ல மணமகன் அமையிறாரு அந்த பொண்ணுக்கு. கல்யாணம் சீர சிறப்பாக அமைய நடக்குது. நல்லா இப்போ பேரம்பத்திகளோட ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ அவங்க சொன்ன விதம் சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஏன் இது என்னோடது அப்படின்னு நம்ம இருக்கும்போது அங்கே சரணாகதிக்கு அங்கே இடமே இல்லை. பாருங்கள், இது உன்னோடது, உன்னோட குழந்தைகள் நாங்கள், எனக்கு என்ன தேவையோ அதை நீ செய்யி அப்படின்னு சரணாகதி. அதுதான் வந்து தங்களை தெரியாமலே வந்து சரணாகதி அடைஞ்சிட்டாங்க. அது எப்படி பாருங்கள், அந்த சரணாகதி எப்படி நடந்தது? முட்டி மோதி எல் போகாத கோவில் இல்லை, முட்டி மோதி கடைசியாக தான் வந்து சரணாகதியை அடையும் அடைவாங்க பொதுவாக. வேறு வழியே இல்லை அப்படின்ற இடத்துல தான் வந்து என்றைக்குமே சரணாகதி தத்துவம் நடக்கும். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மனம் வேறு எங்கேயும் செல்லாது. அப்போ எளிமையான அந்த சரணாகதி தத்துவத்தை வந்து புரிய வச்சாங்க. இன்னும் நான் என்ன சொல்லுவேன் கேட்டிங்கன்னா, படைச்சவனுக்கு தெரியும் நமக்கு என்ன எப்போ கொடுக்கணும்னு. பொறுமை காப்போம், நம்மை நாம் கவனிப்போம். நன்றி அன்பர்களே.